இங்க கண்ணன் இருக்கானா? இங்க கண்ணனே கிடையாது. நேர போய் சொல்லிட்டாரு. கண்ணன் போய் சொன்னது ஆச்சரியம் இல்லை, இவர் நல்லவர். ஆனா இவ்விடத்தில் கண்ணனே இல்லை. வந்தவ சரி, இவ்வளவு கிழவர் பொய் சொல்ல மாட்டார், உண்மைதான் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சு அவ கிளம்பி போயிட்டா. கண்ணன் தட்டினான், எழுப்பி எழுப்பி விடும், நீர் பாட்டு தூங்கிட்டு இருந்தீர்னா நான் உள்ள சிக்கிட்டு இருக்கேன். சரின்னு அவர் எழுப்பி விட்டார். விடலை, மேல பானை கையில கையில வச்சுன்னுட்டு நீ எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடு, உன்னை பானையிலேருந்து விடுதலை பண்றேன்னா. நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறது விடுதலையை பத்தி, முக்தியை பத்தி தான் பேசிகிட்டே இருக்கேன். ஆனா அவர் சொன்னது உனக்கு முக்தி வேணும்னா எனக்கு ஒண்ணு கொடுக்கணும்னார் அவர். கண்ணன் சிக்கின்னு இருக்கார், கர்மத்தால இல்லை, சரீரத்தால இல்லை, எதுனாலும் இல்லை, அன்புக்கு கட்டுப்பட்டு சிக்கி கொண்டு கிடக்கிறார். அதனால அந்த பானைக்குள்ள இருக்கிறவர் என்ன வேணும் கேளுன்னால் எனக்கு மோட்சம் கொடு, அப்பதான் உன்னை பானையிலேருந்து அவுத்து விடுவேன். எனக்கு மோட்சம் கொடுக்க தெரியும், உமக்கு எப்படி தெரியும்னால் ஊருக்கே தெரியும், எனக்கு தானே தெரியாது, நீ என்னமோ நினைச்சிட்டு இருக்கே உன்னை பத்தி தெரியாதுன்னுட்டு நன்னா தெரியும், அவுத்து விடு. சரி, அவுத்து விட போனவர் இல்லை இல்லை தப்பா கேட்டுட்டேன், இன்னொன்னு வேணும்னார். ஒருத்தர் கொடுத்தாச்சு, இப்படியே எல்லாரும் கேட்கக்கூடாது. இல்லை கண்ணா, உன்னை காப்பாத்தி கொடுத்தது தயிர்ப்பானை தான், அதனால நீ தயிர்ப்பானைக்கு மோட்சம் கொடுக்கணும், எனக்கு மட்டும் கொடுத்தா போராது, தயிர்ப்பானைக்கு கொடுன்னா சரின்னு ஒத்துண்டார். இன்னைக்கு நம்ம என்னைக்கு வைகுந்தத்துக்கு போறோமோ, போனா ஊர்ல மூலையில ஒரு தயிர்ப்பானை இருக்கும். அன்னைக்கு நீங்க பாக்குற அன்னைக்கு இந்த உபன்யாசத்துல கேட்டமேன்னு ஒரு நிமிஷம் நினைச்சுங்கோ. எல்லாரும் ஒரு நாள் பார்ப்போம், பார்க்குற அன்னைக்கு கேட்போம். ஆனா திரும்பி வந்து யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க முடியாது, பேச முடியாது, சொல்ல முடியாதே தவிர அங்க போற அன்னைக்கு ஆனந்தமா புரிஞ்சுக்கலாம். ததிபாண்டன் இருப்பார், ததிபாண்டமும் இருக்கும். இதை பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சுவாமி பாடினார். முக்தி பெத்ததன்னோ தயிர்த்தாழியே. ரெண்டு பேர் ரெண்டு வார்த்தை சொல்லி ரெண்டு பேருக்கும் முக்தியாம். பிரகலாதனிடத்துல ஹிரண்ய கசிபு இந்த தூணில் இருக்கிறானா அப்படின்னு கேட்க, எங்கு முழன் கண்ணன், எல்லா இடத்துலையும் பகவான் உண்டு, அவர் இல்லாத இடமே கிடையாதுன்னு சொல்லி மோட்சம் போயிட்டான். அடுத்தது ததிபாண்டன் என்ன பண்ணார்? இந்த இடத்துல கண்ணன் கிடையாதுன்னு சொல்லி மோட்சம் போயிட்டார். என்ன ஆச்சரியம் பாரு, எல்லா இடத்துலையும் இருக்கான்னு சொல்லி ஒருத்தன் மோட்சம் போயிட்டான், இங்கேயே கிடையாதுன்னு சொல்லி ஒருத்தன் மோட்சம் போயிட்டான். எனக்கு இதுவும் கிடைக்கல அதுவும் கிடைக்கல. சாமி ரெண்டு சொன்னாலும் மோட்சம்னா அடி எனக்கு கிடைக்கலையேன்னா நான் இன்னும் கண்ணன்னே சொல்லலையே. அவனாவது கண்ணன் இல்லேன்னு சொல்லி மோட்சம் போனான், இவன் கண்ணன் இருக்கான்னு சொல்லி மோட்சம் போனான். நான் என்ன அந்த வார்த்தையை சொல்லவே இல்லையே. அந்த நாமத்தையாவது இல்லேன்னு சொல்றதுக்காகவாவது அந்த நாமத்தை சொல்லியிருந்தா போயிருப்பேனோ என்னமோ. அதனால ததிபாண்டனுக்கும் கிடைத்தது, ததிபாண்டத்துக்கும் கிடைத்தது. சிந்தையந்தின்னு ஒரு பெண், சிந்தையந்தி ஜெகத்சூதின், ரொம்ப சிறந்த பக்தை. அவளுக்கு கல்யாணம் ஆன பெண்ணு, சின்ன பெண்ணு. கண்ணன் அப்படியே யமுனா கரையிலே புல்லாங்குழல வச்சு வாசிக்க ஆரம்பிக்கிறார். மாலை பொழுது உடனே அங்க போய் கூடவே இருந்து கேட்கணும்னு அவளுக்கு கொள்ள ஆசை. போகணும்னு வரா. அவளுக்கு அடுக்கடையில வேலையெல்லாம் ஓடலை. போக வரச்ச வாச ரேழியிலே மாமனார் மாமியார் சித்தப்பா பெரியப்பா சின்ன மாமியார் பெரிய மாமியார் எல்லாரும் உட்காந்துருக்கா. ஒருத்தி இருந்தாலே போக விட மாட்டா. இதுக்கு மேல ஊரே அங்க திரண்டு உட்காந்துதுன்னா அதனால இவளால போக முடியல. வாச நிலப்படியை பிடிச்சு நின்னான். ஒரு பக்கம் கண்ணனுடைய வேணுகானத்தை கேட்டு ஒரே ஆனந்தம். அவ்வளவு ஆழமா ஆனந்தப்பட்டவள் பண்ண புண்ணியம் அத்தனையும் தீந்து போச்சு.
சுகப்பட்டோம்னா புண்ணியம் தீர்றதுன்னு அர்த்தம். அவ பட்ட ஆனந்தத்துக்கு பட்ட சுகத்துக்கு புண்ணியமெல்லாம் காலி முடிந்தது. ஆனா அப்படிப்பட்ட கண்ணனை கிட்டக்கு போய் சேவிக்க முடியலேன்னு ஒரே வருத்தம். பட்ட வருத்தம் துன்பத்தினால பண்ணின பாபம் அத்தனையும் தொலைஞ்சது. பாபங்கள் எல்லாம் முடிஞ்சது, புண்ணியமெல்லாம் முடிஞ்சது. கர்மங்கள் இருந்தா தான் சம்சாரத்தில் இருக்க முடியும். கர்மங்கள் தொலைஞ்சு போன உடனே ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சனஹா பரமம் சாமியம் உபைதி என்று சாமியாபத்தி மோட்ச நிலப்படியிலேருந்தே மோட்சத்துக்கு போயிட்டா. அவ எங்க இங்க உள்ளேயும் போல வெளியிலையும் போல நின்னுட்டு இருந்த நிலப்படியை பிடிச்சுட்டு இருக்கா. அப்படியே உயிரை விட்டாள். அர்ச்சிராதி மார்க்கத்துல போய் வைகுந்தத்துல கண்ணன் திருவடிகளையே அடைந்தாள்னால் அவளுக்கும் கொடுத்திருக்கார். இப்படி கண்ணன் யாராருக்கோ மோட்சம் கொடுத்திருக்கார், ராமனாருக்கும் கொடுத்திருக்கார். தயிர் தாழி போறது ஏன் நாம போகக்கூடாதா? இத்தனை பேரும் போயிருக்கிறச்சே எனக்கு கிடைக்காது போயிடுமானா கிடைக்கும். அதில் ஒரு ஆசை வேணும், விருப்பம் வேணும். ஆமா இனிமே பிறவி வேண்டாம், அதை அடையணுங்கிற அந்த வேகம், அந்த வேகத்தை நமக்கு கொடுப்பறாங்கிறத தான் ஹனுமார் இடத்துல பிரார்த்திச்சுட்டே இருக்கும். அவரிடத்துல அந்த வேகம் இருந்தது, அவருக்கு அந்த ஆசை இருந்திருக்கு. அதனாலே யாரெல்லாம் முக்தி பெற்றார்கள்னு சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு உதாரணம் பார்த்துருக்கோம். இவர்களுக்கெல்லாம் போறச்சே ஹனுமார் போக மாட்டாரா? மொத்த பேரையும் ராமன் கூட்டின்னு போறாரு. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரை கூட்டின்னு போறச்சே ஹனுமாரை கூட்டின்னு போயிருக்க மாட்டாரோ? அவர் அங்க தானே இருக்கார். கூப்பிட்டார், வாரும் ஒம்மத்தான் முதல்ல கூட்டின்னு போனோம், கிட்டக்கவான்னு ஹனுமாரை கூப்பிடுறார். சொணக்கம், அவருக்கு ஒன்றும் விருப்பமே இல்லை. வந்து ராமன் கைகூப்பிட்டு சொல்றார், ஸ்நேகோமே பரமோ ராஜன்னு தொய் நித்தியம் பிரதிஷ்டிதா பக்திஷ்ச நியதா வீர பாவோ நான்யத்திர கச்சதி. ராமா ந அந்நத்திர பாவகா கச்சதி. இந்த ராமன் ரெண்டு திருத்தோள்கள், ரெண்டே கை, அழகான சடமுடியோடே அல்லது மாந்தோலோடும் கையில பிடித்த வில்லென்கிற ஆச்சரியமான சார்ங்கத்தோடும் கிரீட்ட மகுட சூடாவதம்ச ஹார கிரைவேயக மகரகுண்டல முக்தாதாம காஞ்சி குண பிரளம்ப நூபுராத்ய அபரிமித திவ்ய பூஷணனாய் ராமனை இன்னைக்கு சேவிக்கிறேன். ஆனா அதே பூமருவு நறுங்கொஞ்சி புன்சடையா புனைந்து காமரில் விடலொடுத்து கலனணியாது அங்கங்கள் அழகு மாறி ஏமருதோள் என் புதல்வன் யானின்னு செலத்தக்க வனந்தான் சேர்தல் துமரையீர் இது தகவோ சுமந்திரனே வசிஷ்டனே சொல்லீர் நீரே என்று தசரதன் புலம்புறார். ராமனுக்கு இருக்கிற ஆபரணங்கள்லாம் கழட்டி பட்டு பீதாம்பரங்களை களைந்து மாந்தோல் மரவுரி சாத்தி சடமுடி வைத்து ஒண்ணுமில்லாத கையில வில்ல கொடுத்து போனுட்டாராம். அந்த ராமனை சேவித்த கண்கள் ஒரு நாளும் வைகுந்தநாதனை காணாது அப்படின்னு ஹனுமான் முடிச்சுட்டார். ஸ்நேகோமே பரமோ ராஜன்னு தொய் நித்தியம் பிரதிஷ்டதா. தேவரீர் பெரியவன், லக்ஷ்மணன் உங்ககிட்ட வச்சிருக்கிற பக்தியும் எனக்கு உங்ககிட்ட இருக்கு, தசரதன் ராமா உங்ககிட்ட வச்ச அன்பும் மாறாம எனக்கு இருக்கு. இந்த அன்போடே தசரதனுடைய அன்பு, லக்ஷ்மணன் காட்டின பக்தி, இந்த ரெண்டோட நான் இந்த பூமண்டலத்திலே இருந்துக்கிறேன்.
நீ கொடுக்கும் வைகுந்தம் நமக்கு வேண்டாம்னு இருந்துட்டார். வேண்டான்னு அவர் இருந்தாரே எனக்கு கொடுப்பார்னால் அவர் இங்கேயே வைகுந்த அனுபவத்தை பெற்று விட்டார். ஆனால் அவருக்கு முக்தி தெரியாதவர் இல்லை, முக்தியும் தெரியும். கர்மம் இருக்கிறவர் இல்லை, கர்மத்தையும் தொலைச்சார். ஆனா அவர் ஆசை சீதாராமர்களை சேவிக்கிறதும் கைங்கரியம் பண்றதுதான். இன்னைக்கு நம்மளும் அவரை பிரார்த்திக்கலாம். தர்ப்போதக்ர தசேந்திரியானன மனோனக்தஞ்சராதிஷ்டிதே தேகேஸ்மின் பவசிந்துனா பரிகதே தீனாம் தசாம் ஆசிரிதா அத்யத்வே ஹனுமத் சமேன குருணா பிரக்யாபிதார்த்த புமான் லங்காருத்த விதேகராஜ தனயான் நியாயேன லாலப்பியதே. சுவாமி வேதாந்த தேசிகன் அழகான ஸ்லோகத்துல சாதிக்கிறார். ஹனுமார் யாருன்னு இப்ப பார்ப்போம். அவர் தான் மோட்சம் கொடுக்கிறாருங்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகமே. ஆச்சாரியன் தான் நமக்கு முக்தி கொடுக்கணும். பெருமான் மோட்சம் கொடுக்கிறாரோ இல்லையோ, நம்ம ஆச்சாரியன் நம்முடைய குரு மோட்சம் கொடுக்கணும். அதனாலதான் எம்பெருமான் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே எம்பெருமான்னு பெருமாளை சொல்றோம், எம்பெருமானார்னு ராமானுஜரை சொல்றோம். அவர் எம்பெருமான்னா ரெண்டு எழுத்து கூட எம்பெருமானார். உடையவர் உடையவர்னு ராமானுஜருக்கு திருநாமம். எதை உடையவர்னால் இந்த லோகத்தையும் வைகுந்தமாகிற அந்த லோகத்தையும் ரெண்டையும் உடையவர் நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தவுடனே தன் ஆஸ்தானத்திலிருந்து வெளியே வந்து, உடையவரே உமக்கு பட்டம் கொடுக்கிறோம், இனிமே லீலா விபூதி நித்திய விபூதி ரெண்டுத்துக்கு நீர் தான் சொந்தக்காரர், யாரை பார்த்து நீர் சிபாரிசு பண்ணி அனுப்புகிறீரோ அவர்களுக்கு நாம் கொடுப்போம். தத்தே ரங்கி நிஜபதமை தேசிகாதேச காங்கின்னு வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார். ரங்கநாதனான பெருமான் உடையவர் யாருக்கு சிபாரிசு பண்ணுகிறாரோ அவர்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கிறார்னா ஆச்சாரியன் தான் கொடுக்கணும். இங்க ஹனுமார் தான் நமக்கு ஆச்சாரியன். ஏன்னு பார்க்கலாமா? ஆத்மாவை சீத்தேன்னு வச்சுங்க. சீத்தேங்கிற சரித்திரம் இருக்கட்டும், அதெல்லாம் உண்மை. ஆனா சீத்தை தான் ஒவ்வொரு ஆத்மா. சீதா அசோகவனத்தில் சிறைப்பட்டால் ஆத்மா சரீரத்துல சிறைப்பட்டிருக்கார். அங்க அசோகவனத்தை சுத்தி உப்பு கடல் இருந்தது, இங்க சரீரத்தை சுத்தி சம்சாரம்ங்கிற கடல் இருக்கிறது. பவசாகரம்னு சொல்லுவா, பாபக்கடல். சம்சாரம்ங்கிற கடல்ல சிக்கின்னு இருக்கும். அங்க உப்பு கடல். ராமனை பத்தி சீதைக்கு செய்தி தெரியாது, சீதையை பத்தி ராமனுக்கு செய்தி தெரியாது. அது போல நமக்கும் பரமாத்மா பத்தி தெரியாதே, இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மா பத்தி தெரியாது. யார் யாரை துன்புறுத்துறா? பத்து தலை ராவணன் சீதையை துன்புறுத்தினான். மனசுங்கிறத ராவணன் வச்சுங்க. மனோரஜனீச்சரஹான்னு ஸ்லோகம். மனதுதான் ராவணன், நம்ம மனசுதான் ராவணன். அதை நம்மளை பாடாப்படுத்துறது. மனசுக்கு பத்து தலை எது? இந்திரியங்கள் பத்து இருக்கே, கர்மேந்திரியம் அஞ்சு, ஞானேந்திரியம் அஞ்சு, அஞ்சு அஞ்சு பத்து. இந்த பத்து தலை ராவணன் தான் மனசு. அது என்ன துன்பப்படுத்துது, ஆத்மாவை பிடிச்சி ஆடுறது. இதுங்கிட்டே நான் வெளியில வரணும், செய்தி தெரியலே, துன்பப்பட்டு இருக்கேன். அப்போது அங்க ஆஞ்சநேயர் வந்தார். சீதையினிடத்துல செய்தி சொல்றதுக்கு ஆஞ்சநேயர் வந்தார். கையில என்ன கொண்டார்? அடையாளமா மோதிரத்தை கொண்டார்.
அதே மாதிரி பெருமானை பத்தி எனக்கு எடுத்து சொல்றதுக்கு எங்க ஆச்சாரியன் வருகிறார். அவர் என்ன அடையாளமா கொடுத்தார்? சங்கு சக்கர பொறி ஒத்தி கொண்டு பஞ்சசம்ஸ்காரம் சமாஷேணம்னு பண்றாரே, அதுதான் ஆஞ்சநேய சுவாமி ஈதவன் கை மோதிரமேன்னு மோதிரத்தை எடுத்துன்னு வந்தது. ஆச்சாரியன் வந்து நமக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்றது, சமாஷேண சங்கு சக்கர பொறி ஒத்துறதும், ஆஞ்சநேய சுவாமி ராமன் பெயர் பொறிக்கப்பட்ட மோதிரத்தை கொண்டு போய் கொடுத்ததும் ஒரே சரித்திரம். அதனால இவர் முக்தியே பெற்று கொடுக்கிறார். எப்படி ராமானுஜர் கொடுத்தாரோ அன்றே ஹனுமார் அவர் திருவடிகளை பற்றினவர்களுக்கு ஆச்சாரிய ஸ்தானத்தில் அவர் இருக்கிறதுனாலே அவசியம் கிட்டுகிறது. அதனால அவர் போலேயேன்னு கவலைப்பட வேண்டாம். அவரை பொறுத்த வரைக்கும் முக்தி அடைந்து விட்டார். இங்கேயே இருக்கும் போதும் ராமநாமத்தே சொல்லுண்டு ராமனுடைய பெயர், ராமனுடைய அயனம், சரித்திரம், அவர் திருமேனியே தரிசித்து கொண்டு இங்கே இருக்கிறாருங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் முக்தி. அதனால அவரும் முக்தர் தான். அவர் அருள் கிட்டுமானால் நமக்கும் முக்தி. சரி, இன்னன்னார் போகிறார்னு பார்த்துருக்கோம். எப்படி போறது, மார்க்கம் எதுன்னு பார்த்தோம். அடைந்து என்ன பண்ணுவோம்? முக்தி முக்திங்கிறமே அங்க போய் என்ன பண்ணுவோம்? அதை என்னன்னு அஞ்சு நிமிஷம் சொல்றேன். அதை அத்தனை ஹனுமார் இங்கேயே பண்ணிவிட்டார்னு அஞ்சு நிமிஷம் சொல்றேன். அங்க போய் என்ன பண்ணுவோமோ அது இங்கேயே கிடைச்சதுன்னா ஒன்றும் ஆட்சேபம் இல்லையே. இல்லை சாமி, ஆட்சேபம் இருக்கு. இதுக்கு போய் நான் அங்க போனா உடம்பு நன்னா இருக்கும், ஆரோக்கியம் நன்னா இருக்கும், மரணமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இது கடைசியில அந்த அனுபவத்தை போய் இங்க இந்த உடம்போடையா, இது ஏற்கனவே முதுகு வலிக்கிறது, முட்டி வலிக்கிறது, இது எல்லாத்தையும் விட்டுட்டு போலான்னு பார்த்தா நீர் அதுக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டீர் போல் இருக்கு. அங்க இருக்கிறதே இங்கேயானால் இல்லை இல்லை அந்த வலியெல்லாம் இல்லாம தான் சொல்லிட்டு இருக்கேன். அத்தோட சேர்த்த அனுபவத்தை சொல்லல. நம்மாழ்வார் மோட்சமானு பிடிவாதம் பிடிச்சார். பெருமான் பதில் சொன்னார், இல்ல அதை விட உமக்கு நான் திருவேங்கடத்துல அனுபவம் தரேன். திருமலை திருப்பதிக்கு வாரோம், அங்க உமக்குன்னு ஏகாந்தமா இருக்கேன், கூட்ட நாட்டமே இல்லை. திருப்பி சொல்றேன், திருமலையில ஏகாந்தமா இருக்கேன், கூட்ட நாட்டமே இல்லை. ஆழ்வாரே உமக்காகனால் நம்ம தூக்கி வாரி போட்டு எழுந்துடுவோம். ஏன் சீனிவாச பெருமாள் பொய் சொல்றாருன்னு அவர் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், இன்னைக்கா சொன்னார். எப்பவோ நம்மாழ்வார் இருந்த அன்னைக்கு ஒத்துரும் இல்லை, அவருக்காகத்தான் காத்துட்டு இருந்தாராம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெழுகுலருவி திருவேங்கடத்து எழில்கள் சோதி எந்த தந்த தந்தைக்கே ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி. வைகுந்தத்துக்கு போனாலும் விடாம கைங்கரியம் பண்ணுவோம். இங்கேயே அந்த பெருமானுக்கு தொண்டு கிடைச்சு கொடுத்துனால் அங்க போய் பண்ணா என்ன, இங்க போய் பண்ணா என்ன, ஒன்னே ஒண்ணு இங்க இருந்தா அது அனித்தியமா இருக்கும், நித்தியமா இருக்காது. ஆனா அங்க போனோம்னா அது நித்தியமா கிடைக்கும். இங்கேயே நித்தியமா தொண்டு கொடுத்துட போறான்னு போருமே, நம்ம எதுக்கு அவரை நிர்பந்தப்படுத்தணும்? சரி, இங்கிருந்து புறப்படுறான்றாரே, போனவருக்கு என்ன கிடைக்கும்? ஸ்வரூப ஆவிர்பாவம் ஏற்படும். முக்தினால் ஸ்வரூப ஆவிர்பாவம் ஏற்படும். சரீர சம்பந்தம் இனிமே கிடையாது.
கர்மத்தின் தொடர்பு கிடையாது. உயர்ந்த திவ்ய உயர்ந்ததா அப்ராகிருதமான ஒரு திருமேனி கிடைக்கும். பெருமானுடைய திருமார்போட ஆலிங்கனம் கிடைக்கும். அங்க இருக்கிற நித்தர்கள் முக்தர்கள் கோட்டியில சேர்ந்து பகவத் அனுபவ பிரீத்திகாரித கைங்கரியம், அவனும் அவளுமான சேர்த்திக்கு விடாம தொண்டு செய்து கொண்டே இருப்போம். இதுதான் அங்க போனா நடக்கிறது. கொஞ்சம் அது என்னன்னு மட்டும் சொல்றேன். ஸ்வரூப ஆவிர்பாவம்னால் இந்த ஜீவாத்மா இயற்கையிலேயே ரொம்ப ஒளி படைத்தவர். ஒளின்னா ஞானம்னு முதல் நாளே பார்த்துருக்கோம். ஆத்மாவே ஞானம், ஆத்மாவுக்கு அவ்வளவு ஞானம், இத்தனையும் படைத்தவர் தான் இந்த ஆத்மா. ஆனா அழுக்கு மூடின்னு இருக்கு, பாவம் கர்மாங்கிற அழுக்கு மூடி இருக்கு. இந்த அழுக்குங்கிற மூடியை கழட்டணும். அதைத்தான் உபனிஷத்து சொல்றது, ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய. பாவம் புண்ணியம் ரெண்டையும் தொலைக்கிறான். உபே சுகிருத்த துஷ்கிருத்தே தூனுதே. ஒரு குதிரை ஓடிட்டு வருமா, ஒரு ஓட்ட பந்தயம் ஓடுறது, வந்த உடனே மெலீசா இருக்கிற முடி எல்லாத்தையும் ஒரு தடவை சிலிர்க்குமா. சிலிர்த்த உடனே அந்த முடியெல்லாம் தெரிச்சிடும், ஒட்டாத முடி எல்லாத்தையும் தள்ளிடுமா. அதை போல இந்த ஜீவன் கடைசி பிறவியை ஒரு சுத்தி சுத்தி வந்த உடனே இனிமே பிறவி கிடையாதுன்னு சிலிர்க்கிறானா. சிலிர்த்ததுல எல்லா பாவ புண்ணியங்களும் ஒட்டற்று விழுந்துடும். உபே சுகிருத்த துஷ்கிருத்தே தூனுதே. இது விட்ட பிற்பாடு சம்சாரத்துல இருக்கிறதுக்கு இவனுக்கு இனிமே காரணமே இல்லை. கர்மா இருந்தா தான் இங்க கட்டி வைக்கும். பொருட்காட்சிக்கு போங்க, நீள ஒரு காற்றடைத்தது ஒன்று பறக்க விட்டுருக்கா பாருங்க, அதை ஒரு கயத்துல போட்டு கீழே கட்டி வச்சிருப்போம். அந்த கயத்தை கத்திரிச்சு விடுங்க, அது மேலே போகுமா கீழே வருமா? நிச்சயமா கீழே வராது, மேலே தான் போகும். அதை போல நம்மளை இந்த சம்சாரத்தோட கட்டி வச்சிருக்கிற கயிறு தான் கர்மம். கர்மங்கிறத கத்திரிச்சு விட்டா மேலே தான் போகணுமே தவிர கீழே வரவே மாட்டோம். இதுதான் நம்மளை இழுத்து பிடிச்சு வச்சிருக்கு. கர்மங்களை தொலைச்சு விடுறோம். உபே சுகிருத துஷ்கிருத்தே தூனுதே புண்ணிய பாபே விதூய நிரஞ்சனா. இனி குற்றமே அல்லாதவனாய் அழுக்கற்றவனாய் பரமம் சாமியம் உபைத்தி அர்ச்சிராதி மார்க்கத்துல புறப்பட்டு விடுறார். அஸ்மாத்து ஷரீராத்து சமுத்தாய பரஞ்சோதிர் உபசம்பத்ய ஸ்வேன ரூபேண அபினிஷ்பத்யதே நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே. சாந்தோக்கிய உபனிஷத்துல எத்தனை பிரபாட்டகம், பிருகதாரண்யத்துல எத்தனை அத்தியாயம், கடோபனிஷத்து முழுக்க விளக்கம். நம்ம ஆச்சாரியர்கள் அது ஒவ்வொன்றுத்துக்கும் எழுதியிருக்கிறத படிச்சு பார்த்தா உலகத்தை திரும்பியே பார்க்க மாட்டோம்.